செய்யப்படும். மேலும் இந்த கூட்டத்தை கொண்டு நடத்துவதற்கான கோரம் காணப்படுகின்றது என்பதனையும் வெளிப்படுத்துகின்றேன். அனைத்து உறுப்பினர்களும் இங்கு பிரசன்னமாக இருக்கின்றனர். அந்த வகையிலே தெரிவு பற்றி சில விடயங்களை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறார்களா அல்லது பகிரங்கமான வாக்கெடுப்பை விரும்புகிறார்களா என்பதை பொறுத்துத்தான் அந்த முடிவு அமையும். அந்த அடிப்படையிலே எந்த வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்படுகின்றதோ அதன் அடிப்படையில் தெரிவு இடம்பெறும். பகிரங்க வாக்கெடுப்பு என்பது உறுப்பினர்களுடைய பெயர்கள் என்னால் வாசிக்கப்படும் பொழுது மாதவன், ஜெயசுதா சுபேஸ்வரன், ரத்னலிங்கம் சத்திய சந்திரரஜினி, ரேணுகா தாம்சன் ரோபர்ட், டெல்சா சுமர், Chandravathani Kantharasa.
Valikamam தெற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்திருக்கிறார்கள். வாக்களித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். வாக்களித்து வெற்றி பெறச் செய்த மக்களுக்கு அவர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் அவர்களுக்கு விசுவாசமாக இருப்போம். அவர்களுடைய நோக்கங்கள் நிறைவேற மிக கடுமையாக உழைப்போம், பாடுபடுவோம் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள தினம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள், எங்களுடைய சபைக்கு தெரிவான உறுப்பினர்கள் அவர்களுடைய கன்னி அமர்விலே தியாகராஜா பிரகாஷ் ஆகிய என்னை வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்திருக்கிறார்கள். வாக்களித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். எங்களுடைய சபைக்கு எங்களுடைய கட்சி சார்பில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்த மக்களுக்கு அவர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் அவர்களுக்கு விசுவாசமாக இருப்போம். அவர்களுடைய நோக்கங்கள் நிறைவேற மிக கடுமையாக உழைப்போம், பாடுபடுவோம் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புவதோடு, எனக்கு துணையாக உப தவிசாளராக உதயகுமாரன் அவர்கள் தெரிவாகி இருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒற்றுமையாக ஓரணியில் நின்று எங்களுடைய பிரதேசத்தை பலப்படுத்தி எங்களுடைய மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றத்தக்க வகையில் நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்பதை இந்த இடத்திலே உறுதி கூறுகிறேன்.
உறுப்பினர்களை அன்போடு வரவேற்றுக் கொண்டு தாங்கள் இந்த சபையின் உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டமையை முன்னிட்டு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மேலும் இன்றைய இந்த தெரிவுகள் யாவும் சுமூகமாக இடம்பெறுவதற்கு தாங்கள் அனைவரதும் தாங்கள் அனைவரும் தங்களது ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த கூட்டமானது உள்ளூராட்சி ஆணையாளர் ஆகிய என்னால் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி இரண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் கீழ் நடாத்தப்படுகின்றது என்பதனையும் தெரியப்படுத்துகின்றேன். மேலும் இந்த கூட்டத்தை கொண்டு நடத்துவதற்கான கோரம் காணப்படுகின்றது என்பதனையும் வெளிப்படுத்துகின்றேன். அனைத்து உறுப்பினர்களும் இங்கு பிரசன்னமாக இருக்கின்றனர். அந்த வகையிலே தெரிவு பற்றி சில விடயங்களை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறார்களா அல்லது பகிரங்கமான வாக்கெடுப்பை விரும்புகிறார்களா என்பதை பொறுத்துத்தான் அந்த முடிவு அமையும். அந்த அடிப்படையிலே எந்த வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்படுகின்றதோ அதன் அடிப்படையில் தெரிவு இடம்பெறும். பகிரங்க வாக்கெடுப்பு என்பது உறுப்பினர்களுடைய பெயர்கள் என்னால் வாசிக்கப்படும் பொழுது அந்த குறித்த உறுப்பினர்கள் தாங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறார்கள் என்ற பெயரை வெளிப்படையாக கூற வேண்டும். அதன் அடிப்படையிலே கூடுதலான வாக்குகளை பெற்றவர் தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுவார். அதில் மூன்று பேர் இருந்தால், அதாவது மூன்று பேர் தவிசாளர் வேட்பாளர்களாக வந்தார்களாக இருந்தால் அதிலே அதிக கூடிய வாக்குகளை பெற்றவர் ஏனைய இரண்டு பேரை பேருடைய வாக்குகளின் கூட்டுத்தொகையை விட கூடுதலாக பெற்றிருந்தால் அவர் நேரடியாக தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுவார். சில வேளைகளில் ஏனைய இரண்டு அங்கத்தவர்கள் ரெண்டு பேர் பெற்ற வாக்குகளை விட அவர் குறைவாக பெற்றிருந்தால் யார் ஆகலும் குறைவான வாக்குகளை பெற்றிருக்கிறார்களோ அவர் நீக்கப்பட்டு பின்னர் ஏனைய இருவருக்கும், அதாவது முதலாவது இரண்டாவது நிலைமையில் இருப்பவர்களுக்கு திரும்ப வாக்கெடுப்பு இடம்பெறும். அதன் போதும் ரகசியமா பகிரங்கமா என்ற விடயம் கேட்கப்பட்டு அதன் அடிப்படையிலேயே அந்த தெரிவுகள் இடம்பெறும். அந்த விடயங்கள் வரும் பொழுது நான் உங்களுக்கு மேலும் தேவைப்பட்டால் மேலதிகமான விளக்கத்தை என்னால் வழங்க முடியும். அந்த வகையிலே இன்று இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கான தவிசாளர் ஒருவரது பெயரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
தியாகராஜா பிரகாஷ் என்பவரை தவிசாளராக நான் முன்மொழிகிறேன்.
உங்களோட பெயரை சொல்லுங்க.
திருச்செல்வம் அண்டன் லீனஸ்.
வழிமொழிந்தவர்
கௌரவ உறுப்பினர் தியாகராஜா பிரகாஷ் அவர்களை நான் வழிமொழிகிறேன். என்னுடைய பேர் தவராஜ துவாரகன்.
தவராஜா சுவாரகன்.
துவாரகன்.
தியாகராசா பிரகாஷ், உங்களுக்கு சம்மதமா? வேறு ஏதாவது முன்மொழிவுகள் இருக்கின்றனவா?
கௌரவ கருணாநாதன் அபராசுதன் அவர்களை நான் தவிசாளராக முன்மொழிகின்றேன்.
கருணைநாதன் அபராசுதனை. உங்களோட பெயர்?
குணராஜா டெனிஸ் கமல்ராஜ்.
சிவபாதம் சிவசங்கர் வழிமொழிகின்றார். வேறு ஏதாவது முன்மொழிவுகள் இருக்கின்றனவா? வேறு முன்மொழிவுகள் எதுவும் இல்லாத காரணத்தினால் இரண்டு பேர் தவிசாளர் வேட்பாளர்களாக இங்கு இருக்கின்றார்கள். ஒன்று தியாகராசா பிரகாஷ், இரண்டு கருணைநாதன் அபராசுதன். இப்பொழுது நான் உறுப்பினர்கள் ஒவ்வொருவராக ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக கேட்பேன். தியாகராசா பிரகாஷ்,
பகிரங்க வாக்கெடுப்பை கோரும்.
சிவரூபன் லஹிந்த,
பகிரங்க வாக்கெடுப்பு.
குணராஜா டெனிஸ் கமல்ராஜ், வைரவநாதன் தமிழ்ச்செல்வன், இரத்தினசிங்கம் ஹரிஹரன் பகிரங்கம், கருணைநாதன் அபராசுதன்,
இரகசிய வாக்கு.
செல்வராசா கஜேந்திரா,
பகிரங்க வாக்கு.
பாலசிங்கம் சுரேஷ்குமார்,
பகிரங்க வாக்கெடுப்பு.
முத்துலிங்கம் நவலோகராஜா,
பகிரங்க வாக்கு.
தேவராஜா திருமுருகராஜன்,
இரகசிய வாக்கு.
தவராசா துர துவாரகன்,
பகிரங்க வாக்கு.
Subramaniam Ramendra,
பகிரங்க வாக்கெடுப்பு.
Selvarathinam Udayakumaran,
பகிரங்க வாக்கெடுப்பு.
Thiruchelvam Anton Leena,
பகிரங்க வாக்கெடுப்பு.
Gopika Sakthi Nishanthan,
பகிரங்க வாக்கெடுப்பு.
Varadaraja Dhanagopi,
பகிரங்க
Sivapatham Sivasankar,
வாக்கெடுப்பு.
Manoharan Pradeepan, ரகசியமா, Balasingham Aadhavan, ரகசியம், Yesudas Subeskara,
ரகசிய வாக்கு.
ரகசியம், Dharmalingam Chandra Rajani,
ரகசிய வாக்கு.
Venuja Konsan Robert,
ரகசிய வாக்கு.
Delasa Kamal, Suman Sumala Sorry Delasa Sumal ரகசிய வாக்கெடுப்பு, சந்திரவதனி காந்தராசா,
ரகசிய வாக்கு. Suman. ரகசிய வாக்கு. ரகசிய வாக்கெடுப்பு.
ரவிச்சந்திரன் யுகராஜ்,
ரகசிய வாக்கெடுப்பு.
அம்பிகை பாகன் ஜீவிதன் நடுநிலைமை, அருள்ராசா ராஜ்குமார்
நடுநிலை.
நடுநிலைமை.
நடுநிலைமை, தங்கத்துரை உதயராஜன்
நடுநிலைமை.
நடுநிலைமை, சின்னராசா ரஜீபா
நடுநிலை.
நடராஜ சுந்தரம் ராகவன்
நடுநிலைமை.
நடுநிலைமை. காகவும் பன்னிரண்டு வாக்குகள் ரகசிய வாக்கெடுப்புக்காகவும் இங்கு கோரப்பட்டுள்ள இந்த சந்தர்ப்பத்திலே பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் தவிசாளர் தெரிவு செய்யப்படுகிறார். அதன் அடிப்படையில் அந்த குறித்த உறுப்பினர்கள் தாங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என்பதை பகிரங்கமாக உரத்த குரலில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது தியாகராசா பிரகாஷ் பிரகாஷ், சிவரூபன் லகிந்தன்,
தியாகராஜா பிரகாஷ்.
Gunaraja Denis Kamalraj,
Karunainathan Abarasuthan.
Vairavanathan Tamilselvan,
Thiyagaraja Prakash.
Ratnasingam Hariharan, Karunainathan Abarasuthan,
Karunainathan Abarasuthan.
Selvarasa Gajendra,
Thiyagaraja Prakash.
Balasingam Sureshkumar,
Thiyagaraja Prakash.
Muthulingam Navalogaraja,
Thiyagaraja Prakash.
Devaraja Thirumurugarajan
Abarasuthan.
Abarasuthan, Thavarasa Thuvarakan,
கௌரவ Thiyagaraja Prakash.
Subramaniam Ramendra,
Thiyagaraja Prakash.
Selvarathinam Udayakumaran,
Thiyagaraja Prakash.
Thiruchelvan Anton Linus,
கௌரவ Prakash.
Gopika Sakthi Nishanthan,
Thiyagaraja Thiyagaraja Prakash.
Varadaraja Thanagopi,
Thiyagaraja Prakash.
Sivapatham Sivasankar Abarasuthan, Manoharan Pratheepan
Abarasuthan.
Abarasuthan, Balasingam Aadhavan Abarasuthan, Yesutha Subeskaran,
Aparasuthan.
Karunainathan Abarasuthan.
Dharmalingam Sathiya Chandrarajani,
Karunainathan Abarasuthan.
Venuja Conson Robert,
Abarasuthan.
Delsa Sumar,
Dharmanathan Abarasuthan.
Chandravathani Kantharasa,
Karunainathan Abarasuthan.
Ravichandran Yugaraj,
Abarasuthan.
Selvan Selvan Raviyan,
Thiyagaraja Prakash.
Ambigaipagan Jeevithan நடுநிலைமை, அருள்ராசா ராஷ்டிமான்,
நடுநிலைமை.
தங்கத்துரை உதயராஜன்,
நடுநிலைமை.
சின்னராசா ரஜீவா, நடராஜ சுந்தரம் ராகவன்.
நடுநிலைமை.
பதினாலு உறுப்பினர்கள் தியாகராஜா பிரகாசுக்கும் பன்னிரண்டு உறுப்பினர்கள் சண்முகநாதன் சண்முகநாதன் அபராசுதனுக்கும் வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த வகையிலே வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளராக தியாகராஜா பிரகாஷ் அவர்கள் இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார். அவரை தன்னுடைய ஆசனத்தில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் உள்ளூராட்சி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அதிகப்படியான வாக்குகளை அளித்து பெரும்பாலான அதிகாரங்களை கைப்பற்றுவதற்கு வாக்களித்த எங்களுடைய மக்களுக்கும் என்னை இந்த இடத்திலே தவிசாளராக தெரிவு செய்த உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
செல்வரத்தினம் உதயகுமார்.
செல்வரத்னம் உதயகுமாரனை யார் முன்மொழிகிறீங்க? வரதராஜா தனகோடி முன்மொழிகிறார். வழிமொழிபவர் ரத்னசிங்கம் ரத்னசிங்கம் ஹரிகரன் வழிமொழிகிறார். செல்வரத்தினம் உதயகுமாரன் உங்களுக்கு சம்மதமா?
சம்மதம்.
வேறு யாராவது உபதவிசாளருக்காக பெயர் குறிப்பிட நியமிக்க விரும்புகிறீர்களா?
குணராஜா டெனிஸ் கமல்ராஜ் என்பவரை சந்திரவதனி ஆகிய நான் முன்மொழிகிறேன்.
சந்திரவதனி முன்மொழிகிறீங்க.
சந்திரவதனி
சந்திரவதனியா? யாரை சொன்னீங்க?
டெல்லி கமல்ராஜ் அஞ்சாவது
குணராஜா டெனிஸ் கமல்ராஜை நீங்க முன்மொழிஞ்சீங்க. வழிமொழிஞ்சது யார்? சிவபாதம் சிவசங்கர் வழிமொழிஞ்சது. வேறு ஏதாவது தெரிவுகள் இருக்கின்றனவா?
வேறு தெரிவு தெரிவுகள் இல்லாத இந்த நிலையில் இரண்டு பேர் இதிலே முன்மொழியப்பட்டிருக்கின்றார்கள் உபதவிசாளருக்கு. எனவே இதில் ரகசிய வாக்கெடுப்பா பகிரங்க வாக்கெடுப்பா என்பது தொடர்பாக தீர்மானிக்க வேண்டியுள்ளது. அந்த வகையில் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று நான் உறுப்பினர்களுடைய பெயர்களை கூப்பிடும் பொழுது அவர்கள் என்ன முறையான வாக்கெடுப்பு என்பதை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தியாகராஜா பிரகாஷ்,
பகிரங்க வாக்கு.
சிவரூபன் லகிந்தன்,
பகிரங்க வாக்கெடுப்பு.
குணராஜா டெனிஸ் கமல்ராஜ்,
ரகசிய வாக்கு.
வைரவநாதன் தமிழ்ச்செல்வன்,
பகிரங்க வாக்கு.
ரத்தினசிங்கம் ஹரிஹரன்,
பகிரங்க வாக்கெடுப்பு.
கருணைநாதன் அபராசுதன்,
ரகசிய வாக்கு.
செல்வராசா கஜேந்திரா,
பகிரங்க வாக்கெடுப்பு.
பாலசிங்கம் சுரேஷ்குமார்,
பகிரங்க வாக்கெடுப்பு.
முத்துலிங்கம் நவலோகராஜா,
பகிரங்க வாக்கெடுப்பு.
தேவராஜா திருமுருகராஜா, Thavarasa Thuvarakan,
பகிரங்க.
Subramaniam Ramendra,
பகிரங்க வாக்கு.
Selvarathinam Udayakumaran,
பகிரங்க வாக்கெடுப்பு.
Thiruchelvam Antony Anton Linus,
பகிரங்க வாக்கு.
Gopika Sakthi Nishanthan,
பகிரங்க வாக்கெடுப்பு.
Varadaraja Dhanagopi,
பகிரங்க.
Sivapatham Sivasankar, Manoharan பிர Sivaruban Lahinthan,
Selvaratnam Udayakumar.
Gunaraja Denis Kamalraj, Vairavanathan Tamilselvan,
Selvarathinam Udayakumaran.
Irathinasingam Hariharan, Karunainathan Abarasuthan,
Gunaratnam Denis Kamalraj.
Selvarasa Gajendra,
Selvaratnam Udayakumar.
Balasingam Sureshkumar,
Selvaratnam Udayakumar.
Muthulingam Navalogaraja,
Selvaratnam Udayakumar.
Devaraja Thirumugarajan, Kamalraj, Thavarasa Thuvarakan,
Selvaratnam Udayakumar.
Subramaniam Ramendra,
Selvaratnam Udayakumar.
Selvarathinam Udayakumaran,
Selvaratnam Udayakumar.
Thiruchelvam Anton Linus,
Selvaratnam Udayakumar.
Gopika Sakthi Nishanthan,
Selvarathinam Udayakumaran.
Varadaraja Dhanagopi,
Selvaratnam Udayakumar.
Sivapatham Sivasankar, Natarajasundaram Raghavan,
கடலாம்.
பதினான்கு உறுப்பினர்கள் செல்வரத்தினம் உதயகுமாரனையும் பன்னிரண்டு உறுப்பினர்கள் குணராஜா டெனிஸ் கமல்ராஜையும் தெரிவு செய்வதற்கு வாக்களித்துள்ளார்கள். அந்த வகையிலே செல்வரத்தினம் உதயகுமாரன் கூடுதலான வாக்குகளை பெற்ற காரணத்தினால் உப தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார். இந்த தெரிவில் ஒத்துழைத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த தெரிவு சிறப்பாக இடம்பெறுவதற்கு ஏற்ற ஒழுங்குகளை மேற்கொண்டுள்ள எங்களுடைய இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் செயலாளர் மற்றும் அவருடைய பணித்தொகுதியினருக்கும் எனது நன்றிகள். மேலும் இங்கு வருகை தந்து பார்வையாளராக சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கௌரவ அரசியல் பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், எமது திணைக்களத்தை சேர்ந்த உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே எமது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
பொதுமக்களுக்கும் ஒரு நிமிட அகவணக்கம்.
மேடம் மேடம் சத்தி.